பண்ண ஆராய்ச்சியில் மிகப்பெரிய பணக்காரர்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணும்பொழுது, பிறவி பணக்காரர்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணும்பொழுது அவர்களுக்கு இந்த குணம் கிடையாது. திடீர் பணக்காரர்கள், ஏழையிலிருந்து பணக்காரனாக ஆவதற்காக முயற்சிப்பவர்கள், முயற்சித்துக் கொண்டே இருப்பவர்கள், ஏழையிலிருந்து பணக்காரனாக ஆகிவிட்டவர்களுக்கு இந்த நான் சொல்லக்கூடிய இந்த குணாதிசயம் நிரம்ப இருக்கின்றது. அது என்னவென்றால், இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியும். நான் நேற்று வந்து பெரியபாளையம் கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த கோயிலில் வந்து நானும் நண்பர் செல்லப்பன் அவர்களையும் அவர் கூட ஒரு லோக்கல் கவுன்சிலரும் அந்த கோயிலுக்கு உள்ளே போகும்பொழுது, எப்பவுமே பொதுவாக மாலை வாங்க மாட்டேன். எனக்கு என்ன வெறுங்கையில் போக வேண்டாம், ஒரு மாலை கேட்போமேன்னு சொல்லிட்டு ஒரு மாலை வாங்கிறதுக்கு ஒரு அம்மாட்ட கேட்டேன். அந்த அம்மா 200 ரூபாய் சொன்னாங்க. இவர் பக்க என்ன சார் இவங்களுக்கு தெரியாதான்னு எதேச்சியாக வந்து நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன். உடனே இவர் அதை அவருக்கு காதில் கேட்ட மாதிரி, அம்மா நான் லோக்கல் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா வந்து 200 ரூபாய் என்கிட்ட, நான் அதுக்குள்ளே 200 ரூபாய் கொடுத்துட்டேன். அந்த 50 ரூபா திருப்பி கொடுத்துட்றாங்க. நான் நினச்சேன் இது தப்பாச்சே அப்படின்னு நினச்சேன். உள்ளே போகிறேன், எல்லா கோயில் எல்லாமே பார்த்துட்டு பெருமாள் சன்னதியில் பணம் எடுக்கும்போது, உண்டியில் போடுறதுக்காக பணம் எடுக்கும்போது என் பாக்கெட்லேருந்து 40 ரூபா விழுந்துடுச்சு. நான் தான் லூஸாக வச்சுருந்தேன், அது பாக்கெட்டில் வச்சுருந்தேன். வெளியில் வர வந்து அவங்க ஒரு வயசான அம்மா 10 ரூபா வந்து கை நீட்டினாங்க. 10 ரூபா போட்டு அதுதான் சில்லறை என்கிட்ட இருந்தது. அப்போது இந்த இடத்துல என்ன நம்ம நீங்களும் நானும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், சொக்கலிங்கம் பணக்காரன் ஆகிட்டு நீ இன்னும் இந்த பேரம் பேசுகிற புத்தி போலியான்னு சொல்லிட்டு அந்த 50 ரூபா கடவுள் இன்டைரக்டாக வேற விதத்தில் பிடிங்கிறார். அந்த பணம் கீழே வந்தோன்னா அந்த பணத்தை அப்படியே எடுத்து உண்டியில் போட்டுறேன், ப்ளஸ் ஒரு 20 ரூபாய். அப்போ 50 ரூபான்ற இடத்துல 60 ரூபா செலவாகுதுன்றது நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அப்போ லைஃப்பில் ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் கூர்ந்து பார்த்தா உங்களுக்கு இதே போன்ற விஷயங்கள் இருக்கும். அப்போ தயவு செய்து நீங்கள் மிகப்பெரிய பணக்காரன் என்ற இலக்கை எட்ட, மிகப்பெரிய பணக்காரனாக ஆக, பணக்காரனாக மாற, மாறியவர்கள் அதே இடத்தில் அதை விட மேலே மேலே செல்ல தயவு செய்து யாரிடமும் பேரம் பேசாதீர்கள். நன்றாக தெரியும் அவன் ஏமாத்துகின்றான் என்று, நன்றாக தெரியும் அவன் நம்மளை ஏமாற்றப் போகின்றான் என்று. கவலை வேண்டாம். கேட்கின்ற பணத்தை கொடுக்கவும், இழக்கின்ற பணம் இன்னொரு இடத்தில் ரொப்பப்படும். இதுதான் பணம் ஈர்ப்பு விதிகளே மிக எளிமையான விதி. எல்லோருமே இந்த விதியை ஃபாலோ பண்ணுங்க. பிரம்மாண்டமான சந்தோஷமான நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.